சூப்பராக இந்த கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி வந்து சூப்பராக நம்ம வீட்டிலேயே ஒரு ஐஸ்கிரீம் கேக் தான் பண்ண போகிறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஈஸி. டெசர்ட்டாக ஐஸ்கிரீம் செய்கிறவங்க வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் கேக்கை தான் நம்ம பண்ண போகிறோம். எதுவுமே நம்ம வந்து செய்ய போகிறதில்ல, எல்லாமே வாங்கி எல்லாத்தையும் அசம்பிள் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா சாக்கோ கேக் எடுத்திருக்கேன். இது வந்து இந்த மாதிரி உள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா கோபல்ஸ் கம்பெனியில் டூட்டி ஃப்ரூட்டி கேக் எடுத்திருக்கேன். ரெண்டு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துங்க. எப்படி அரேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அது. வாங்க பார்க்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமானது ஐஸ்கிரீம் வேணும் இல்லையா, அதுக்கு வந்து இது வந்து ஆஃபர் ப்ரைஸில் வாங்கின ஐஸ்கிரீமு 140க்கு நான் வாங்கினேன் இதை. இது வந்து வெனிலா மேஜிக் ஐஸ்கிரீம் தான் வாங்கியிருக்கேன். வாங்க இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெனிலா மேஜிக்கை ஓப்பன் பண்ணியாச்சு. மேஜிக் ஐஸ்கிரீம் தான் இப்போ நம்ம பண்ண போகிறது ஐஸ்கிரீம் கேக்கு. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேக்கை ஓப்பன் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து டூட்டி ஃப்ரூட்டி இந்த மாதிரி இருக்கும். இது வந்துட்டு சாக்லேட் கேக்கு இந்த மாதிரி ஸ்லைஸு எடுத்தாச்சு. வாங்க சின்ன பசங்க கூட சூப்பராக செய்யலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீமு பாக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஐஸ்கிரீமை தான் முதல்ல எடுக்க போகிறோம். எடுத்து இப்படி போட்டு போகிறோம். ஆக்சுவலாக இது கொஞ்சம் உருகி இருக்கணும், பரவாயில்ல. ஒரு லேயர் வந்து இதை போட்டுக்குவோம். இந்த பாக்ஸ் ஃபுல்லாகவே நம்ம போடணும். ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கியிருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும். பட் வந்து ஒரு ஐஸ்கிரீம் தான் நான் வாங்கினேன். இப்போது இதை வச்சு நல்லா இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருவோம். கொஞ்ச நேரம் உருக விட்டுட்டு வைக்கும்போது க்ளீனாக அதில் வந்து செட் ஆகும் கரெக்டாக லெவலாக. அதனால் ஐஸ்கிரீம் வாங்கினா ஒரு 10 நிமிஷம் வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து செட் பண்ணுங்கள், லெவலாக கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி நான் ஒரு லேயர் போட்டுட்டேன். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த சாக்லேட் கேக் இருக்கு இல்லையா, இதை அப்படியே கரெக்டாக இந்த மாதிரி நம்ம அடுக்கிக்கலாம். நான் இப்போ வந்து ரெண்டு லேயராக தான் நான் போட போகிறேன்.
இந்த சைஸ் கேக் தான் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் பெரிய சைஸ் கூட வாங்கிட்டு இந்த மாதிரி அடுக்கிக்கலாம்.
பாருங்க, ஒரு லேயர் வந்து சாக்லேட் இது போட்டுட்டேன், வச்சாச்சு. கரெக்டாக ஃபுல் ஃபில் பண்ணுங்கள் இந்த இடத்த. அப்போ தான் வந்து நம்ம சாப்பிட்றப்ப எல்லா இடத்துலையும் அந்த கேக்கு நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இப்படி ப்ரெஸ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து அடுத்த லேயருக்கு திரும்ப வந்து ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி இந்த வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அது வந்து வீட்டிலேயே வந்துட்டு ஐஸ்கிரீம் வந்து கேக் மட்டும் செஞ்சுட்டு ஐஸ்கிரீம் கடையில் வாங்கி போட்டேன். ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லுமே எல்லாமே நானே செஞ்சுருக்கேன் கேக்கை தவிர. இப்படி மாற்றி மாற்றி நான் போட்டு சூப்பராக நாங்கள் சாப்பிட்டோம். இப்போ பாருங்க, அடுத்த லேயரு 2 ஸ்கூப் இல்லை 3 ஸ்கூப் கூட தேவைப்படும்.
இப்போ இதை அப்படியே லெவல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிடிக்கும் அப்படின்றவங்க இந்த மாதிரி செய்யுங்க. நம்ம கடையில் வந்துட்டு போய் காசு கொடுத்து அதிகமாக வாங்க வேண்டியதில்லை. ரொம்ப கம்மி காசுலேயே நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் கேக் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ வந்து நம்ம இன்னொரு லேயர் போட்டாச்சு. அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம இந்த டூட்டி ஃப்ரூட்டி கேக் இருக்குது இல்லையா, இது வந்து அப்படியே அதில் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கரெக்டாக கேப் இல்லாமல் ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி அடுத்த லேயருக்கு சாக்லேட் கேக் போட்டாச்சு. இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு இன்னொரு லேயருக்கும் நம்ம வந்துட்டு இப்போ இந்த ஐஸ்கிரீமை போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த ஐஸ்கிரீம் விருப்பமாக இருக்கோ அது மாதிரி வாங்கிக்கிங்க. உங்களுக்கு எந்த கேக் வேணுமோ அந்த கேக்கை நீங்கள் வாங்கி இந்த மாதிரி போட்டுட்டு ரொம்ப ரொம்ப கம்மி செலவுலேயே நீங்கள் அழகாக இதை சாப்பிடலாம். அதுக்காக தான் நான் இதை காட்டுறேன். ஆல்ரெடி இந்த மாதிரி நாங்கள் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் அது உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த பாருங்க, அதே போல் தான் அப்படியே ஒரு லேயரும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடுவோம். தேவைப்பட்டால் இதில் நீங்கள் நட்ஸ் எல்லாம் கூட போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த லேயரிங் போட்டாச்சு. இப்போ வந்து எல்லாமே செட் பண்ணிட்டோம். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நட்ஸு, கிரேப்ஸ் இருக்குது. இதை மட்டும் அதுக்கு மேலே வந்து தூவி விட்டுக்கலாம். கிரேப்ஸும் கொஞ்சமாக வந்து நட்ஸ் இருக்குது, அதான் நான் போடுறேன். கொஞ்சம் பாதாம், இந்த வெள்ளரி விதையெல்லாம் இருக்குது. நீங்கள் முந்திரி, பாதாம் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அப்படியே டேப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ரிச் டேஸ்ட்டுக்காக டேட்ஸ் போடுறேன். அதாவது பேரிச்சம்பழம், உங்களுக்கு வந்து முந்திரி, பாதாம், பிஸ்தா, டேட்ஸு நீங்கள் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். அப்படியே டேப் பண்ணி விட்டுடுவோம். கொஞ்சம் அப்படியே ப்ரெஸ் பண்ணிடலாம். அவ்வளோ. அப்படியே எடுத்து ஃப்ரீசரில் வச்சு செட் பண்ணிட்டோம் வைங்க, சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். வந்து எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதான். பார்த்தீங்களா? அப்படியே மூடிட்டு கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சுட்டா ஒரு 1 ஹவர் கழித்து எடுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்தாச்சு. ஒரு 2 ஹவர் தான் ஆகுது. என் பொண்ணு அதுக்குள்ளே எடு எடுன்னுவே எடுத்துட்டா. அதனால் பார்த்திங்களா கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. நல்லாவே செட் பண்ணிங்கன்னா டைம் நிறைய கொடுத்து நல்லாவே எடுக்க வரும். கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ஐஸ்கிரீம் கேக்கு. நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்டா நிறைய காசு செலவு பண்ண வேண்டி வரும். இதை இப்போ நம்ம இதை சாப்பிட்டு பார்க்கலாம். உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.